sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாட்டில் விபத்துகளினால் நாளாந்தம் 7 முதல் 8 பேர் பலியாகுவதாக தெரிவிப்பு. சர்ச்சையை கிளப்பிய சந்திரசேகரின் கடலட்டை பண்ணை கருத்து. செம்மணி அகழ்வு பணி பொது பாதுகாப்பு அமைச்சு விளக்கம். மஹிந்தவை அரசாங்கம் குறிவைக்கவில்லை ஏன் என்ற கேள்வி பலர் மத்தியில் எழுந்துள்ளது. யாழ் கரட்டை சந்தையில் வாள்வெட்டு இளைஞன் படுகாயம். போதைப்பொருள் ரசாயனத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த கப்பல் கசிந்தது முக்கிய ஆவணம். யாழில் காரும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்து, ஒருவர் படுகாயம். மட்டக்களப்பில் சுற்றி வளைக்கப்பட்டது பள்ளிவாசல் வளாகம், மீட்கப்பட்டது ஆபத்தான ஆயுதங்கள். ஜெனீவா அமர்வில் 43 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவு. தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்துக்களில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இலங்கையில் இவ்வாண்டு இதுவரை இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 1870 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த காலப்பகுதியில் 1757 வீதி விபத்துகள் இடம்பெற்றன. அத்துடன் வீதி விபத்துகளால் ஒவ்வொரு நாளும் 7 முதல் 8 பேர் உயிரிழப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சாரதிகள், பாதசாரிகள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட அனைவரும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அட்டை பண்ணை தொடர்பில் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்த கருத்து அவர் தொடர்பிலான சர்ச்சைக்குரிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கடலட்டை பண்ணையாளர்களுடன் கலந்துரையாடலின் போது அவர் தெரிவித்த கருத்தை இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளது. கடலட்டை பண்ணை எல்லோருக்கும் வழங்குவோம், பயப்பட வேண்டாம் என்றும், நீங்கள் 1.5 ஏக்கர் பண்ணை வைத்திருந்தால் அரை ஏக்கருக்கு அரசாங்கத்துக்கு பணம் கட்டினால் போதும் என்று அமைச்சர் தெரிவித்த கருத்து சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அமைச்சராக உள்ள நிலையில் சட்டவிரோதமாக கடலட்டை பண்ணைகளை மேற்கொண்டு வருவோரை பாதுகாக்கும் பொருட்டு அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்தமையை காண முடிவதாக பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் ஆழம் குறைந்த யாழ் குடா கடற்பரப்பில் பாரம்பரிய மீன்பிடியை நம்பி பல கடற்தொழில் மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் கடல் அட்டை பண்ணைகளை மீள் ஏக்கர் கணக்கில் வழங்க முற்படுவது கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தளத்தில் வழக்கமான அதிகாரிகள் தொடர்ந்து ஈடுபடுவது விசாரணைகளின் முடிவை பாதிக்கக்கூடும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அண்மையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் அகழ்வாராய்ச்சிக்கு அடிக்கடி சுழற்சி முறையில் அல்லது வெவ்வேறு பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பது நடைமுறைக்கு ஏற்றது அல்ல என பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் இருந்து போலீஸ் அதிகாரிகள் சுழற்சி நேர அடிப்படையில் பணிக்கமர்த்தப்படுகிறனர். அவர்கள் சம்பவ இடத்துக்கு பாதுகாப்பை வழங்க மட்டுமே முடியும். அப்படித்தான் பாதுகாப்பு பணி செய்யப்படுகிறது. அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அதிகாரிகள் பணிக்கமர்த்தப்பட வேண்டும். வேறு வழியில்லை. கொழும்பில் இருந்து செம்மணிக்கு போலீஸ் அதிகாரிகளை அனுப்ப முடியாது என அவர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை குறிவைத்து கொண்டுவரப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். குறித்த சட்டம் மூலம் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் துணைவியருக்கும் பொருந்தும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவம் இன்று காலை யாழ்ப்பாண காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கலட்டிச்சந்தையில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கயஸ்ரக வாகனத்தில் வந்த கும்பல் ஒன்று மோட்டார் சைக்கிளில் சென்ற குறித்த நபரை மோதி விழித்துவிட்டு அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றது. இந்நிலையில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் படுகாயமற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பில் விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மித்தனியவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயன கொள்கலன்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் கப்பல் மற்றும் பிற விடயங்கள் தொடர்பான விரிவான சுங்க ஆவணம் ஒன்று சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் இருந்து கொள்கலன்களும் கொழும்பு துறைமுகத்துக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ கோரலேஸ்வெவ பகுதியில் உள்ள ஒரு நிறுவனம் கப்பல் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்த இந்த பொருட்களின் இறக்குமதியாளராக பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த ஆவணத்தில் சர்ச்சைக்குரிய எந்த பொருளும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படவில்லை. அத்துடன் அவற்றில் டால்க்ஸ் கற்கள் மற்றும் டால்க்ஸ் தூள் என்பனவே ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளும் காரும் மோதி விபத்துக்குள்ளானது. இச்சம்பவம் இன்று இடம்பெற்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட பலாலி வீதி உரும்பிராய் கற்பக பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகாமையில் இவ்விபத்து இடம்பெற்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை மோட்டார் சைக்கிளும் காரும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது மோட்டார் சைக்கிள், கார் என்பன பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் சிறிய காயங்களோடு உயிர் தப்பியுள்ளார். அத்துடன் இந்த விபத்து தொடர்பில் விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் RPS வீதியில் ஓட்டுப்பள்ளி பகுதியில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றுக்கு சொந்தமான வளாகத்தில் இருந்து குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. விசேட அதிரடிப்படையினரால் இந்த குண்டுகள் இன்று மீட்கப்பட்டன. அந்த வளாகத்தில் உள்ள சிறுவர் பள்ளிக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போதே இந்த குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த தேடுதல் நடவடிக்கை நீதிமன்ற அனுமதியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் புதைக்கப்பட்ட குண்டுகளாக கூறப்பட்டாலும் அவற்றை நேரில் பார்த்த எமது ஊடகவியலாளர்கள் அவை புதியவை போல் தோற்றமளிப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த திடீர் சோதனை நடவடிக்கை காரணமாக அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கைக்கு சுமார் 43 நாடுகள் திறந்த ஆதரவை வழங்கியுள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிவித்துள்ளது. அவற்றில் Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், Ethiopia, Haiti, Ivory, Philippines, Japan, Laos, Thailand, கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு, Eritrea, Iran, Nepal, India, Zimbabwe, Vietnam, China, Azerbaijan, Indonesia, Turkey, Belarus, Egypt, Venezuela, மாலைதீவுகள், கியூபா, தெற்கு சூடான், சூடான், ரஷ்யா, புருண்டி ஆகிய நாடுகள் உள்ளடக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடுகள் மனித உரிமைகள் பேரவையுடன் இலங்கையின் தொடர்ச்சியான ஈடுபாட்டையும் சட்டமன்ற சீர்திருத்தங்கள் உட்பட நாட்டில் ஏற்பட்ட முன்னேற்றத்தையும் பாராட்டியுள்ளதாக அமைச்சக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஐநா உயர் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயத்தையும் நாட்டின் உறுதியான ஒத்துழைப்பின் அடையாளமாக வரவேற்றுள்ளன. அதே சமயம் வளக்குறைபாடுகள் காரணமாக பேரவையில் உள்ள முக்கிய பணிகள் பாதிக்கப்படலாம் என்பதையும், இந்நிலையில் இலங்கைக்கு எதிராக வெளிப்புற பொறிமுறைகளுக்கு வளங்களை ஒதுக்குவது நியாயமல்ல என்பதையும் இந்த நாடுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. வெளிப்புறமாக திணிக்கப்படுகின்ற கண்காணிப்பு செயல்முறைகள் பேரவையில் பாகுபாடு, அரசியல் மயமாக்கல் மற்றும் இரட்டை தரநிலைகளை உருவாக்கக்கூடும் என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மனித உரிமைகளை காக்கவும் மேம்படுத்தவும் நாடுகளுக்கிடையில் ஆக்கப்பூர்வ உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பே சரியான வழி என்றும் அந்த நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்தோனேசியாவில் தலைமறைவாக இருந்தபோது பாதாள உலக குற்றவாளிகளான கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிர் ஆகியோர் கைது செய்யப்பட்ட பரபரப்பு காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இலங்கையில் இருந்து இந்தோனேசியா புறப்பட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர்கள் ரோஹன் ஒலுகல மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் mahinda ஜெயசுந்தர் ஆகியோர் வழங்கிய தகவல்களின்படி இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் உள்ள கெபோன் ஜெருக் பகுதியில் அமைந்துள்ள இந்த சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் சம்பந்தப்பட்ட குழு மறைந்துள்ளதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அதன் பொழுது மேற்கூறப்பட்ட குற்றவாளிகள் மடக்கி பிடிக்கப்படுகின்ற காட்சிகள் குறித்த காணொலியில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு ஜகார்த்தா பெருநகர காவல்துறையின் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் இன்டர்போல் ஆதரவு அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.